இயற்கையோடு இணைந்திருப்போம் யூடியூப் பக்கத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம்.
பேரண்ட பெரும் சக்தி என்னுள்ளே வேண்டும்.
நமது இயற்கையோடு இணைந்திருப்போம் யூடியூப் பக்கத்திற்கு புதியவர்கள் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய பேராதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்னை இயக்கும் ஐம்பூதம் என்னை காக்க வேண்டும்.
இந்த காணொளியில் நம்ம வீட்டிலேயே சுத்தமான குளியல் சோப்பு செய்வது எப்படி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
கணந்தோறும் புதிதாக வேண்டும்.
கண்டிப்பாக இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
வரமாக என்னை வந்து சேரும்.
அதை பார்த்து நீங்களும் பயன்பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நம்ம uzhavarpathai அப்படிங்கிற பெயரில் பாரம்பரிய அரிசி வகைகள், நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய குளியல் சோப்புகள், நம்மை சுற்றி கிடைக்கக்கூடிய மூலிகைகளிலிருந்து மூட்டு வலி, கைகால் வலிக்கான தைலம், நம்ம பாரம்பரியமாக பயன்படுத்திய உசிலை இலை குளியல் பொடி, நம்ம தலைக்கு பயன்படுத்தக்கூடிய கேசவர்த்தினி ஹேர் ஆயில், அப்புறம் வெள்ளை கரிசலாங்கண்ணி கலந்த ஹேர் ஆயில், இவை எல்லாமே நம்மளை சுற்றி கிடைக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷான மூலிகைகளிலிருந்து தயாரித்து கொடுத்து வருகிறோம்.
பேரண்ட பெரும் சக்தி என்னுள்ளே வேண்டும். அறமான பொருள் யாவும் என்னை சேர வேண்டும். இப்புவி வந்த நோக்கங்கள் நிறைவேற வேண்டும். அன்பான சுற்றங்கள் வேண்டும். அதுதானே நான் வெல்ல தூண்டும்.
தேவைப்பட்டது அப்படின்னா வாங்கி பயன்பெறவும், எங்களுடைய இந்த முயற்சிக்கு உங்களுடைய ஆதரவையும் தரவும்.
அறமான பொருள் யாவும் என்னை சேர வேண்டும்.
நம்ம சோப்பு தயாரிப்பதை பற்றி இந்த காணொளியில் வந்து பார்க்க போகிறோம். வீட்டிலேயே சுத்தம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொளியில் வீட்டிலேயே நமக்கு தேவையான குளியல் சோப்பு செய்ய போகிறோம்.
என் உயிரும் என்னை வாழ்த்தும் ஒரு வாழ்க்கை வேண்டும்.
அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். அதற்கு தேவையானது caustic soda, அப்புறம் சுத்தமான தேங்காய் எண்ணெய்,
மகிழ்வொன்றே மனம் எங்கும் நிலையாக வேண்டும்.
ஒரு திராசு, அதுக்கப்புறம் நம்ம செய்ய போகிற சோப்பில் என்ன மூலிகை சேர்க்க இருக்கிறோமோ அந்த மூலிகையோட சாறு.
என் கனவெல்லாம் நிஜமாக வேண்டும்.
நம்ம இன்றைக்கி இதில் கற்றாழை சோப்பு செய்ய போகிறோம்.
நிறைவேற்றும் திடம் நெஞ்சில் வேண்டும்.
அதற்காக நம்ம கற்றாழை சாறு எடுத்து வச்சுருக்கோம். பார்த்தோம் அப்படின்னா முதல்ல தண்ணீர் 1 லிட்டரு தேங்காய் எண்ணெய் தண்ணீர் வந்து ஒரு 350 கிராம் வந்து ஊற்றணும்.
என் உயிரும் என்னை வாழ்த்தும் ஒரு வாழ்க்கை வேண்டும்.
அதுக்கு caustic soda பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 130லேருந்து 140 கிராமுக்குள்ளே சேர்க்கலாம்.
நேர்மறையான எண்ணத்தை நான் குவிக்க வேண்டும்.
அதை வந்து போட்டு முதல்ல நல்லா ஒரு 25-30 நிமிடத்துக்கு மேலே நல்லா கலக்கிக்கிட்டே இருக்கணும். அது கலக்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த சூடு குறைஞ்சிரும்.
பேரன்பில் மனம் ததும்பி தினம் மிதக்க வேண்டும்.
ஏன்னா தண்ணியில் caustic soda போட்டுச்சுன்னா நல்லா சூடாகிடும். அந்த சூடு குறைஞ்சி நல்லா நம்ம கை வச்சு பார்க்குற அளவுக்கு வந்து அந்த சூடு குறைஞ்சதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயை வந்து அதில் வந்து ஊற்றணும். நம்ம தேங்காய் எண்ணெயை ஊற்றி கிட்டத்தட்ட அதுக்குமே ஒரு 40-50 நிமிடத்துக்கு மேலே வந்து கலக்கணும். கிட்டத்தட்ட அந்த சோப்பு செய்கிறதுக்கு இந்த கலக்கிற வேலை மட்டுமே ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே வரும். அந்தளவு செஞ்சோம்னா தான் நம்மளுக்கு சோப்பு வந்து நல்லா கிடைக்கும். சீக்கிரமாக காஞ்சி நம்மளுக்கு கட்டியாக வரும். அதனால் இந்த நல்லா கலக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 1.5லேருந்து ஒரு 2 மணி நேரமாவது கண்டிப்பாக வந்து இந்த கலக்கிற வேலையை மட்டுமே செய்யணும். நான் சொன்ன அளவையும் நான் குறிப்பாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலக்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது நல்லா திக்காக இட்லி மாவு அல்லது தோசை மாவு அந்த பதத்துக்கு வந்து வர ஆரம்பிக்கும். இதில் மிக முக்கியமானது கலக்கிறது தான். நம்ம இதுலையே குப்பைமேனி சாறு எடுத்து ஊற்றிக்கிடலாம். அப்புறம் இல்லாட்டி வேப்ப இலை சாறு, நொச்சி மூலிகை சாறு இந்த மாதிரி செய்யலாம். நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுலையே செம்மண் சோப்புமே செய்கிறோம். செம்மண் அப்படின்னா காவி இருக்குல்ல, நம்ம அந்த காலத்துலலாம் மண் வீடுகளுக்கெல்லாம் பூசுவாங்க காவி. அதில் வந்து குளித்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சியை வந்து கொடுக்கும். இப்போ இருக்க காலகட்டத்தில் அந்த காவி மண் கிடைக்கிறதே வந்து ரொம்ப அரிதான விஷயமா இருக்குது. அதனால் நம்ம வந்து அதை தேடி எடுத்து அதில் இருந்துமே இப்போ நம்ம சோப்பு செஞ்சு கொடுக்குறோம். ஏன்னா இப்போ நகர்ப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு மண் குளியல் அப்படிங்கிறது அது இப்போ செய்ய முடியாத ஒரு சூழல் தான் இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான காவி கொண்டு செய்யக்கூடிய இந்த சோப்புகளை பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த மண் குளியலுக்கு உள்ள பயன் வந்து இதுலேயுமே கிடைக்கும். இதை வந்து நம்ம இப்போ நல்லா கலக்கிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான். இதை கலக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த மோல்டில் வச்சுட்டு கொஞ்சம் லேட்டாகி ஊற்றலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இது அப்படியே நம்ம அந்த மோல்டில் எடுத்து ஊற்றிட்டோம் அப்படின்னா ஒரு நல்லா நம்ம கலக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் அல்ல அதிகபட்சம் ஒரு 12 மணி நேரம் அதுக்குள்ளேயே வந்து சோப்பு வந்து கட்டி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம மோல்டை விட்டு எடுத்துமே காய வச்சுக்கிடலாம். நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போ இன்னும் கலக்கிக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம இந்த மாதிரியான சோப்புகளை நம்ம வீட்டிலையே செஞ்சு பயன்படுத்தினோம் அப்படின்னா நமக்கு சுத்தமான சோப்பும் கிடைக்கும். நம்ம வெளியில் பெரிய பெரிய நிறுவனங்கள் விற்கக்கூடிய சோப்பெல்லாம் எப்படி செய்கிறாங்க, அதில் நறுமணம் இதுக்கெல்லாம் என்னென்ன மாதிரியான ரசாயனங்களை கலக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியாது. அதில் வந்து வாசம் இருக்கும். ஆனால் நம்ம செய்யக்கூடிய அந்த சோப்பு வந்து முழுக்க முழுக்க இயற்கையாக இருக்கும், அதில் வாசம் இருக்காது. ஆனால் உடலுக்கு வந்து ரொம்ப நன்மை பயக்கும். இப்போ குப்பைமேனி சோப்பெல்லாம் பயன்படுத்திட்டு வந்தோம்னா நம்மளோட ஸ்கின்னெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த கற்றாழை சோப்புமே, கற்றாழை சோப்பெல்லாம் நம்ம இந்த மாதிரி மாலை நேரங்களில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி குளித்தோம் அப்படின்னா நம்மளோட உடம்பெல்லாம் நல்லா பளபளன்னு இருக்கும். அதே மாதிரி குப்பைமேனி சோப்பை காலையில் வேலைக்கு போகிறவங்க அந்த மாதிரி நேரத்தில் குளிக்கலாம். இந்த செம்மண் சோப்பு பார்த்தோம் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு 2 நாள் அந்த மாதிரி வந்து குளிக்கலாம். வெயில் காலங்களில் தினமும் இரவு நேரங்களில் செம்மண் சோப்பு பயன்படுத்தி குளிக்கலாம். ஏன்னா அது வந்து நல்லா குளிர்ச்சி கொடுக்கும், உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி நம்மளை சுற்றி கிடைக்கக்கூடிய இயற்கையான பொருட்களை வைத்தே இந்த மாதிரியான சோப்புகளை செஞ்சு பயன்படுத்திட்டோம் அப்படின்னா நமக்கு சுற்றுச்சூழலுக்குமே பயன் கிடைக்கும், நமக்குமே வந்து நன்மை கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி சோப்பு நீங்கள் செய்யணும் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்களே வீட்டில் செஞ்சு பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்த முடியலை, இந்த மாதிரி சோப்பு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் சோப்பு வந்து கொரியர் மூலமாக அனுப்பி வைப்போம்.
இப்போ பார்த்தோம் அப்படின்னா தேங்காயோட விலை வந்து ரொம்ப அதிகமாயிட்டு, அதனால் இந்த சோப்போட விலையுமே கொஞ்சம் அதிகமாயிட்டு. ஆனால் சுத்தமான தேங்காய் எண்ணெயோட விலை இன்றைக்கி 470 ரூபாய்க்கு மேலே போயிட்டு 1 லிட்டர். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் சோப்போட விலையுமே இருக்கும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து செஞ்சு தருவோம். ஏன்னா நிறையா பேருக்கு இந்த மாதிரி நேச்சரான லைஃப் வாழணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு அந்த நேரம் கிடைக்காது. அந்த நேரம் கிடைக்காதவங்க இந்த மாதிரி கொடுத்து வாங்கிக்கிடலாம். இதான் நம்ம சோப்பு செய்கிறது. இந்த மோல்டில் எடுத்து ஊற்றி வச்சிட்டோமா, ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 6-7 மணி நேரத்தில் நல்லா கட்டியாகி இந்த மாதிரி நல்லா சோப்பாக வந்துடும். இது பார்த்தோம் அப்படின்னா நம்ம அந்த சேப்பு கலர் சோப்பு காவி, பொங்கல் காவி அந்த மண்ணில் செய்தது. இதே நம்ம செய்த கற்றாழை சோப்பு. ஸோ இந்த மாதிரி சோப்பு தேவை அப்படின்னா நம்மக்கிட்ட இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்கள் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம். நன்றி, மகிழ்ச்சி.